உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மேடை இது. ஆக்சுவலி வந்து நான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்து பயந்த ஒரே சார் ஆசிரியர்னால் சார் தான். உண்மையிலேயே நான் ரொம்ப எமோஷ்னலாக இந்த மேடையில் சார் கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். அண்ட் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி. அண்டு கண்மணி தோழருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கு வந்து நான் அட்வான்ஸ் விஷஸ் சொல்கிறேன். மிகப்பெரிய வெற்றியை பெற போகிறாங்க அவங்க. புரியுது, ஏன்னா வந்து இந்த எலெக்ஷன் எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவங்களுக்கும் அந்த பதட்டம் இருக்குது, அதை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ட் வந்து இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் தொடர்ந்து. அண்ட் வந்து காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் வந்து நான் சேர்ந்ததுக்கப்புறம் நான் பயந்த ஆசிரியர் வந்து சந்திர சார். ஏன்னா அவர்கிட்ட நான் முன்னாடி போய் நிற்கணுன்னா ஏதாவது ஒர்க் ஒழுங்காக பண்ணியிருக்கணும். நான் காலேஜில் வந்து டிராயிங்கை பண்ணதை விட அதிகமாக வந்து நாடகம், சினிமா அப்படி தான் நான் வந்து என்னுடைய ரெண்டாவது ஆண்டுலேயே வந்து நான் அப்படியே ஃபுல்லாக மூவ் ஆகிட்டேன். ஒரே ஒரு முறை ஒரு கவிதையை எழுதிட்டு சார்கிட்ட போயிட்டு நான் பார்த்தேன். டிராயிங் கூட எடுத்துன்னு போய் பார்க்கல, நான் கவிதையை எழுதிட்டு எடுத்துன்னு போயிட்டு அவர்கிட்ட வந்து காட்டினேன். சார் வந்து அது சம்மந்தமாக நிறைய பேசினார். இன்னும் கூட எனக்கு வந்து அது அந்த மைண்டில் இருக்குது. ஒர்க் ஆஃப் ஆர்ட்னா என்ன, அது என்ன பண்ண போகுது, நீ யாருக்காக பண்ணுற, அந்த ஆர்ட் மூலமாக நீ என்ன செய்ய போகிற அப்படின்ற கேள்வி தான் அது. அது வந்து என்கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் காலேஜில் எல்லார்கிட்டையும் அது வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பார். எனக்கு சினிமாவில் ஆசிரியர்னா அது வந்து சந்திர சார் மட்டும்தான். அவர்கிட்ட இருந்து தான் நான் சினிமாவை கற்றுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறப்போ வந்து அவங்க டீச்சர் யாருன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் என்னுடைய டீச்சர் சினிமாவை, என்னுடைய லாங்குவேஜ், என்னுடைய மீடியமை நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுக்கு வந்து டெஃபினட்டாக சந்திர சாரோடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த அவர் பண்ண டீச்சிங் தான். ஏன்னா அவர் வந்து நேரடி எனக்கு வந்து ஒரு வகுப்பு ஆசிரியர் இல்லை, ஆனால் அவர் நிறைய பேசினதை நான் வந்து கேட்டிருக்கிறேன். அவர் பேசுகிறது வந்து அந்த லாங்குவேஜே வந்து ஃபஸ்ட்டு நமக்கு புரியாது. ஒன்று ஆரம்பித்து எங்கேயோ இடத்துல போய் நிறுத்துவார், ஆனால் ஆரம்பித்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் பயங்கரமாக இருக்கும். ஸோ அது அந்த அவர் பேசுகிறத நம்ம முழுக்க கேட்டு முடிக்கிறப்ப தான் வந்து நம்மளால் அதை புரிஞ்சிக்கவே முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அது ஒரு என்ன சொல்கிற ஒரு தியான மனநிலையில் தான் நம்மளால் வந்து அது பொறுமையாக உட்காந்து கேட்க முடியும். ஸோ அப்படி நான் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப்பை பற்றி பயங்கரமாக பேசுவார். லேண்ட்ஸ்கேப்பில் மனிதர்கள், அங்கே இருக்கிற பொருட்கள், அங்கே இருக்கிற மரம், எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஐடென்டிட்டி இருக்குது, ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் பின்னாடி பல கதைகள் இருக்குது. அந்த கதைகளை ஏன் ஆர்டிஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும்? வெறுமனே வந்து ஆர்டிஸ்ட்டு ஒரு மரத்தை வரைகிறதுல மட்டும் அவனுடைய வேலை கிடையாது. ஏன் அந்த மரத்தை வரைகிறான், ஏன் அந்த மரம் அவனுக்கு வந்து பாதிப்பு உண்டாக்குச்சு, எதுக்கு அந்த ஃபார்ம் எப்படி இருக்குது, அது ஏன் வந்து கம்போஸ் பண்ண வேண்டியது இருக்குது, ஏன் வந்து கேன்வாஸில் கொண்டு வந்து அந்த ஸ்டேஜிங் இருக்குது அப்படின்றத வந்து இப்போ கூட அந்த ஒரு சின்ன குழந்தைய வந்து அந்த கண்ணாடி இதில் வந்து அந்த பேழையில் வந்து அடைச்சது பற்றி அந்த பையனுடைய அந்த அந்த குழந்தைய எப்படி காட்டணுன்றதை பற்றி வந்து கொஞ்ச நேரம் பேசியிருப்பார் அந்த விவரண படத்தில். ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கர ஆர்ட் என்பது பயங்கர கான்சியஸ் தான் அப்படின்றத வந்து சார்கிட்ட இருந்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ரொம்ப கான்சியஸாக நிகழக்கூடியது, அது வந்து அன்கான்சியஸ் கிடையாது. சும்மா ஏதோ ஒரு கோடு போட்டதா நம்மளால் வந்து வந்துடும் அப்படின்றது கிடையாது. அந்த ரொம்ப கான்சியஸாக நிகழக்கூடிய அந்த ஆர்ட்டை என்னுடைய திரைப்படங்களில் வந்து நான் வந்து காட்சிப்படுத்துகிறேன், என்னுடைய கதாபாத்திரங்களை காட்சிப்படுத்துகிறேன், என்னோட கதைகள் மூலமாக நான் காட்சிப்படுத்துகிறேன். நான் அதை தான் வந்து என்னுடைய சினிமாவாக நான் பார்க்குறேன். என்னுடைய சினிமா வெற்றிகரமாக இருக்குது. இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட போய் நேரடியாக பேச முடியுது. என்னுடைய சினிமாவில் வந்து லைக் வந்து என்ன சொல்கிறது, தலித் லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பேசுனதுக்கான முழு ரீசனே வந்து சார் தான். சார் இல்லைன்னா டெஃபினட்டாக என்னால் நிச்சயமாக என்னால் பண்ணியிருக்க முடியாது. நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் போகலன்னா நான் இப்படி ஒரு மனுஷனாக என்னால் மாறி இருக்க முடியாது. சாரை நான் மீட் பண்ணலைன்னா என்னுடைய படைப்புகள் வந்து இவ்வளோ காத்திரங்களோ இவ்வளோ வெளிப்படைத்தன்மையோ இல்லை வந்து நான் யார் என்பதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தைரியமும் எனக்கு வந்து கிடச்சிருக்காது. அந்த தைரியத்தை கொடுத்தது வந்து சாருக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அண்ட் வந்து அது வந்து என்னோடய ஒர்க்கு மூலமாக தான். சார் எல்லாருமே படம் பார்த்துட்டு எப்பயாவது பேசுவாங்க. சார் எப்போ பேசுவார் நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். சாருக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே வந்து ஒரு முறை சொன்னார், டேய் நீ கரெக்டாக தானே பண்ணுற, பண்ணிகிட்டே இருறா அப்படின்னு சொன்னார். அது பயங்கர சந்தோஷமாக இருந்தது. அது ஒரு பெரிய விமர்சனமாக நான் பார்க்குறேன். ஏன்னா என்னுடைய டிராயிங்கை கூட நான் எடுத்து போயிட்டு காட்ட பயந்தவர்கிட்ட என்னுடைய படைப்பை அவர் பார்த்துட்டு நான் ஆனால் இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய ஒர்க்கை வந்து நான் சாரை இன்வைட் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து என் படத்தை பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு நான் கேட்கவே இல்லை. அப்படி ஒரு படம் எடுத்தால் டெஃபினட்டாக நான் உங்ககிட்ட சொல்லுவேன். எனக்கு பயம் இருக்குது இன்னும் கூட சார்கிட்ட வந்து ஒரு படத்தை போட்டு காட்டி அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்ற கேட்குறதுக்கு இன்ன வரைக்கும் எனக்கு பயம் இருக்குது. நிச்சயமாக அப்படி ஒரு படம் எடுக்கிற ஒரு மாணவனாக நான் இன்றைக்கும் இருக்கிறேன். அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு என்ன சொல்ல, தலித் வரலாற்று மாதம் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஏப்ரல் மாதத்தை வந்து தலித் வரலாற்று மாதமாக நம்ம வந்து நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக கொண்டாடுறோம். வானம் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு வச்சு இந்த வானம் ஃபெஸ்டிவலில் வந்து பல கலெக்டிவ் ஆர்ட்ஸை வந்து நம்ம வந்து எக்ஸிபிட் பண்ணுறோம். லைக் வந்து ஃபோட்டோகிராஃபி நடந்தது, அண்ட் தியேட்டர் ஃபெஸ்டிவல் பண்ணோம், ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பண்ணோம், அப்புறம் லிட்ரரி ஃபெஸ்டிவல் வருது, அண்ட் வந்து இன்றைக்கி வந்து ஓவிய கண்காட்சி வந்து வச்சுருக்கிறோம். ஸோ இது வெறுமனே வந்து ஓவிய கண்காட்சிகள் வருகிற ஓவியர்கள் மட்டும் இல்லாமல் பல கலைஞர்கள் ஒன்று கூடுகிற ஒரு இடமா இன்னைக்கு வந்து இது மாறி இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஆரோக்கியமாக நான் வந்து பார்க்குறேன். இதுதான் வந்து நிறைய காலம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தது. ஸோ பல கலெக்டிவ் ஆர்ட்டு அதில் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் ஒன்று சேர்றப்போ ஆர்ட் என்ன வகையாக இருக்குது, ஆர்ட் என்ன பண்ண போகுது, ஸோ பல இடங்களில் மேலை நாடுகளில் வந்து எப்படி வந்து ஆர்டிஸ்டுக்குள்ளே வந்து ஒரு உறவு இருக்குது, ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, ஏன் வந்து ஓவிய கண்காட்சியை வந்து மற்றவர்கள் பார்க்க வர்றதில்லை அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியெல்லாம் இருந்தது. ஆனால் அதை வந்து இன்றைக்கி வந்து பிரேக் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கலெக்டிவான ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இங்கே வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பயங்கரமான ஒரு கடத்தல் நிகழுது. உங்கள் தியேட்டர் ஃபெஸ்டிவலில் பார்க்குறப்பவும் சரி, ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பார்க்குறப்பவும் சரி, இப்போ ஆர்ட் ஃபெஸ்டிவல் அண்ட் வந்து ஃபோட்டோ எக்ஸிபிஷன் பார்க்குறப்போ, தலித் லிட்ரரி ஃபெஸ்டிவலை வந்து அட்டன் பண்ணுறப்போ, ஸோ ஒரு லைஃபு, அந்த லைஃப்குள்ளே இருக்கிற இந்த ஆர்ட் மீடியம்குள்ளே இருக்கிற அந்த சாலிடான ஒரு வடிவத்தை, அந்த ஸ்பேஸை வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட் ஒன்று கூடுறதே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். அந்த வகையில் வந்து இந்த ஆண்டு வானம் ஃபெஸ்டிவல் அண்ட் வந்து ஓவிய இந்த வேர்க்கோடுகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் விருது தரலாம், ஓவியர்களுக்கு வந்து விருது தரலாம். ஏன்னா வந்து லிட்ரரி ஃபெஸ்டிவலில் வந்து நம்ம வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி வந்து விருது தரலாம்னு சொல்லிட்டு அண்ணன் நடராஜன் கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ வந்து அண்ணா வந்து நம்ம சாரை வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சாருக்கு வந்து இந்த வருஷம் நம்ம வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த நடராஜன் சொன்னார். அண்டு வெங்கடேஷ் அண்ணன் அண்டு பிரபாகர் அண்ணன் நிறைய பேர் வந்து இதில் வந்து இருக்காங்க. அண்டு புருஷோத்தண்ணன் இருக்கார். நிறைய பேர் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வருஷம் வருஷம் வந்து நம்ம வந்து பண்ணணும், நிறைய கலைஞர்களை வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆர்வம் வந்து இருக்குது. ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் சொல்கிறேன், ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட இதில் வந்து ஒரு பெரிய பாப்புலராக இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வந்து இங்கே வந்து பெரிய கவனம் பெறாமல் இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீமை நோக்கி அவங்கள காட்சிப்படுத்துறது, காட்டுறது அப்படின்றது வந்து நம்முடைய மிக முக்கியமான பொறுப்பாக நான் வந்து பார்க்குறேன். அது நீலம் பண்பாட்டு மையம் வந்து பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள். தொடர்ந்து நம்ம வந்து இயங்குவோம். ஜெய் பீம். மகிழ்ச்சி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக லலித் கலா அகாடமிக்கு வந்திருக்கேன். ஆனால் லலித் கலா அகாடமி வந்து நிரம்பி வழிஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. ஒரு 10 பேர் இருக்கிறதே பெரிய விஷயம். இது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நீலம் பண்பாட்டு மையம் வந்து உருவாக்கி இருக்கிறது என்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது. ஏன்னா நமக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நாம் கலைகளும் நம்முடைய அரசியலும் வந்து ஒரு ஒரு ஒருமித்த பயணத்தை வந்து மேற்கொள்றதில்லை. இங்கே இருக்கக்கூடிய அரசியலுக்கும் கலைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தூரம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அதனாலேயே வந்து அந்த அரசியலில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், சில நிறைய விஷயங்கள் வந்து பேசாத சில விஷயங்கள் அது வந்து கீழே போய் மக்கள்கிட்ட சேர முடியாத ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து இன்னைக்கு உடைக்கக்கூடிய ஒரு இடமாக இன்னைக்கு இந்த அரங்கம் மாறி இருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதை விட மகிழ்ச்சி இவ்வளவு மீடியாவை இங்கே பார்க்குறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. ஏன்னா பொதுவாக ஆர்ட் அப்படின்னு வரும்பொழுது அதிகமாக கண்டுகொள்ளப்படாத ஒன்று தமிழ்நாட்டில் ஓவியக்கலை. அதில் இவ்வளோ பேர் வந்து அங்கே இங்கே இருக்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய ஓவியர் அவர்கள் வந்து இங்கே ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருக்காரு. சமீபத்தில் திருநெல்வேலியிலே அவரை சந்தித்தேன். அப்பொழுது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி அங்கே கண்டக்ட் பண்ணறதுக்கு முயற்சி, அன்னைக்கு தான் முதல் இனாக்ரேஷன் நடந்தது. பல ஊர்கள்ல இருந்து வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள் அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து அவரோடு பயணிப்பதற்காக அங்கே வந்திருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது அவருடைய கருத்துக்கள், அந்த மேடையில் பேசப்பட்ட அவருடைய கருத்துக்கள், தொடர்ந்து அவருடைய ஒர்க்ஸ், அது ஓவியமாக இருக்கட்டும், சிற்பமாக இருக்கட்டும், இல்லைன்னா மக்கள் சொல்லித்தர கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அவர் வைக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அது கோபத்தோடு வந்தால் கூட அது ஒரு அன்பிலிருந்து திளைத்து வரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. மனித நேயத்திலிருந்து பிரவாகமாக வரக்கூடிய ஒரு விஷயமாக, எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்க வேண்டும், எல்லாருக்கும் இந்த சமூகத்திலே ஒரு இடம், உரிமை, எல்லாருடைய கதைகளுக்கு, எல்லாருடைய செய்திகளுக்கு இந்த சமூகத்திலே ஒரு மரியாதையான பார்வை, அதற்கான இடம், இதெல்லாம் இருக்கணும், அது வந்து மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதில் அது இயற்கை மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பா காதலாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்முடைய பழமையான விஷயங்களில் வந்து அதை பாதுகாக்கணும்னு அவர் நினைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கலை வடிவங்கள், அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை, அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், இது அத்தனையுமே வந்து நம்முடைய வாழ்க்கை உடைய சாரம் அதில் இருக்குது, அதை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து அது தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் வெறுப்பையும் காழ்ப்பையும் உமிழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை வந்து அவ்வளவு ஒரு வெறுக்கக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நாம் தினம் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இந்த அன்பை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு கலைஞன் பயணம் செய்வது அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகளுக்கான பயணமாக அது இருப்பது, அதிலிருந்து இன்னைக்கு இத்தனை ஆர்டிஸ்ட் அவருடைய அன்புல இருந்து கிட்டத்தட்ட வந்து அந்த அன்புங்கிறது வந்து ஒரு கரு வந்து உள்வாங்கி வைத்துக்கொண்டு அதை டெலிவர் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இத்தனை குழந்தைகளை அவர் பெற்றெடுப்பது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. நான் இங்கே வந்த உடனே சில நேரங்களில் வந்து நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கலை ஆர்ட் ஒர்க்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னு வரப்போ நம்மளை இன்னும் பதட்டத்துக்குள்ளாக்கும் அது. இங்கே ஜான்சன் அவருடைய ஒரு படம் இருந்தது. அதில் வந்து அம்பேத்கருடைய படமும் சுற்றி வந்து காவி நிறத்தால் ஆன தேள்களும் வந்து சுற்றி இருந்தது. அந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு திருப்பி ஒரு பெரிய பதட்டம் த்துக்குள்ளே நான் போயிட்டேன். அதுதான் ரஞ்சித் கிட்டேயும் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா அம்பேத்கருக்கான இடம், அந்த நம்மளுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கான அந்த ஸ்பேஸ், இது எல்லாமே சுருங்கி வந்து வேற ஒன்று வந்து நம்மளை வந்து குறுக்கிக்கிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அன்பு மட்டும்தான் மனித குலத்தின் மீது, மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் அன்பும் மட்டும்தான் இந்த சமூகத்தை, இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதுதான் அந்த போராட்டத்தையோ இல்லைன்னா சக மனிதன் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு தான் வந்து ஒரு போராட்டத்தையோ நாளைக்கு எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த தைரியத்தையும் தரக்கூடிய ஒன்றாக அது மட்டுமே இருக்கும். அந்த தைரியத்தை தொடர்ந்து அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கக்கூடிய ஓவியர் சந்துரு போன்றவர்கள் வந்து இந்த சமூகத்தில் இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஐகான்ஸாக இன்னைக்கு இருக்காங்க. ஸோ அவரை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொள்வது வந்து இந்த சமூகத்தை கொண்டாடக்கூடிய, இந்த சமூக மாற்றத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. அதில் நானும் இருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அதுக்கு என் ரஞ்சித்துக்கும் ரேவதிக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் அனைவருக்கும் கேட்குதா? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பொதுவாக இந்த ஒர்க் ஆஃப் ஆர்ட்டு அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் என்னை கேட்டார். இந்த நாள் ஒரு இன்டர்வியூ பண்ணாங்க என்னை. அவர் பிஹெச்டி பண்ணுறாரு. அவர் என்னை இன்டர்வியூ பண்ணும்போது கேட்டார், உங்களுடைய கலைத்துறையில் உங்களுடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் எது அதனுடைய அளவாக கருதுறீங்க, எந்த அளவில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னாரு. நீங்கள் என் முன்னால் உட்காந்துருக்கீங்க, நான் உங்கள் முன்னால் உட்காந்துருக்கேங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் பேசி முடிச்சுட்டு, அடா ஆர்ட்டாது கூட்டாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுயா அப்படின்னு சொல்கிறேன். திரும்ப கடைசியில் எனக்காக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னாரு. என் ஸ்டூடெண்ட்டு காப்பி தூள் வாங்க போயிருக்கான், என்ன வந்த உடனே காப்பி போட்டு தர சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு. இல்லை நான் அதை கேட்கல, ஆர்ட்டு. யோ இந்நேரம் வரைக்கும் அதுதானே பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்க ஆர்ட்டுங்கிறது வந்து பொம்மையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி இல்லை. நீ நானும் இந்த பொழுதை சந்தோஷமாக வச்சுக்கிறோம்ல, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். ரைட்டு, அதை நம்ம அழிச்சு முடிச்சிருவோம். திரும்ப ரஞ்சித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. சாரு படம் எடுத்ததை நான் இது வரைக்கும் வந்து பாருங்கள் சார்னு சொல்லலை, ஆனால் நிச்சயம் நான் வந்து சொல்லுவேன் சார் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போது உடனே அது சினிமா பாரடைஸ் அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன் நான், மேபி. அதில் வந்து ஒரு குட்டி பையன் வந்து ப்ரொஜெக்ட் ரூமில் அந்த தாத்தாவோடய அலைஞ்சிக்கிட்டு இருப்பான், பண்ணுவார். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த ப்ரொஜெக்டரை தூக்கி வெளியே ஸ்க்ரீன்லேருந்து வெளியே தெருவில் விட்டுருவாங்க, தெருவில் படம் ஓடும். அது மாதிரி நம்ம ரஞ்சித் என்ன பண்ணிட்டான்னா சினிமாவை இங்கே காட்டிட்டான். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? மேடம் சொன்னாங்க, அகாடமியில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அந்த சினிமா. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் நான். அது வெறுமனே கேன்வாஸில் மட்டுமே இல்லாமல் லிவிங் அப்படியே இருக்குது. அப்படியே வந்து இவன் ரஞ்சித் வந்து அந்த ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருந்ததை அதான் சொன்னேன். அதாவது எந்த மேடையெல்லாம் மறுக்கப்பட்டதோ அந்த மேடையெல்லாம் நாங்கள் சுகரிப்போம் என்ன அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை தான் நான் வந்து இவனுடைய ரஞ்சித்துடைய செயல்பாட்டை தான் நான் இப்படி சொல்கிறேன். அந்த ஸ்க்ரீனிங்கை வந்து தெருவில் இப்படி லிவிங்காக விடுறது. இப்போ எல்லாருமே சினிமா தாண்டா, எல்லாமே ஆக்டர் தாண்டா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் சினிமா இனிமேல் எடுப்பேன் சார் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்ல. யோ நீ காட்டுற சினிமா தான் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஓ இதுக்கு மேலே வேற ஒரு சினிமா இருக்கா, சரி அதையும் பார்த்துக்குவோம் அப்படின்னு இருக்கிறேன். என்னுடைய பெரிய விருதுநகர்லேருந்து நான் அங்கே வர்றேன்.
அங்கே அந்த பரத்தரு ஒரு 6 தெருவுக்குள்ளே தான் பள்ளிக்கூடமும், முனிசிபல் பள்ளிக்கூடம். அங்கே 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறேன். அந்த 6 தெருக்கு கடைசி தெருவில் வந்து ஹைஸ்கூலு. அங்கே நம்ம பையங்க தான் அதிகமாக படிக்கிறாங்க, நம்ம பசங்க. அதனால் அங்கே யாரும் என்னை ஜாதியை கேட்கல. காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸுக்கு வந்த பிறகு தான் என்னை எந்த ஜாதினே கேட்குறாங்க. ஆஹா, என்னடா இது, அப்போ தான் ஓ ஜாதின்னு ஒன்று இங்கே இருக்கு போல தெரியுது அப்படின்னு. நான் ஆர்ட் ஃபீல்டில் சொல்கிறேன்யா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதில்லை. உங்களுக்கு ஆர்ட்டுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லைம்பாங்க. அட வியாபாரம் இல்லைன்னு எல்லாம் இருக்குடா. கடவுளுக்கே லாங்குவேஜ் இருக்குது, கடவுளுக்கு ஜாதி இருக்குது. என்ன அப்படிங்கும்போது ஏன்டா வம்படிக்கிறீங்க அப்படின்னு இருக்கும்போது அப்படின்னு இருக்கிற இடத்துல இந்த சந்தைக்கான ஒரு ப்ராக்டிஸ் தான் நாமளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கியூபிஸில் பிள்ளையார், இது மரபு, இது இம்ப்ரெஷனிசம், இது எக்ஸ்பிரஷனிசம், இது டாடாயிசம், இது பாவிசம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சந்தைக்கான வேலையில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த 80கள் அதை ஏற்கனவே வாசிட்டாங்க. அப்போ தான் திரும்ப ஒரு ஏரியாவை பார்க்குறான். கலை உலகளாவியது பொது சரிதான், ஆனால் அவன் பிளாக்குங்கிறானே, ரொம்ப போச்சே, புரியுதா உனக்கு? என்னைய சொல்லுவாங்க, சார் நீங்கள் வந்து ஒரு பொதுவான கலைஞர் சார், நீங்கள் வந்து உங்களை தலித்துன்னு சொல்லிக்கிறது உங்களுக்கு அவமானமாக தெரியலையா? எனக்கு என்னடா அவமானம், எனக்கு அது பெருமையும் இல்லை, எனக்கு சிறுமையும் இல்லை. நான் இயற்கையினுடைய பரிபூர்ணமாக நான் நிற்கிறேன்டா. நாயா வந்து என் மூஞ்ச பார்த்தா பரப்பேன் நான் சொல்லுவேன். நான் நாடாருன்னு சொன்னாலும் ஒத்துக்கிடுவேன், செட்டியாருன்னு சொன்னாலும் ஒத்துக்கிடுவேன். நான் பிறகு ஆமாம்மா சார் நீங்கள் தேவமாரா சார் ஆமான்னு சொல்லிவிட்டு அப்புறம் சாதி சர்டிஃபிகேட் பார்த்து, ஐயோ இவ்வளோ பெரிய ஆள் போய் சொல்லலாமா அப்படிம்ப. நீ கேட்குறது எதுக்குன்னு எனக்கு தெரியுது, உங்கள் ஊர் எது சார்னு கேட்கும்போது எனக்கு நான் நீ என்னதை கேட்குறேன்னு எனக்கு தெரியும். எப்பா என் ஊர் வந்து பரத்துறது தான்ப்பா என் ஊர், அது விருந்தூரில் இருக்குப்பா. எதுக்கு நீ சுற்றி வளைச்சி வர்ற, நான் நேரே வந்துடுறேன் அவ்வளோதான். ஏன்னா அந்த பொழுது அவ்வளோதான். இங்கே எதுக்குமே நிரந்தரமே கிடையாதுங்கிற இடத்துல தான் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லு ஒரு அழகான ஒரு காதலே இருக்குது. அந்த வகையில் வந்து என்னைய இப்போ நீங்கள்லாம் வந்து இப்போ ரஞ்சித்து, இல்லை மேடம், இந்த நடராசு, இப்போ ஒவ்வொருத்தருமே வந்து இவர் பரவாயில்லப்பா நல்லா தான் புழுகிறாரு, நல்லா கதை விடுறாரு அப்படின்னு நீங்கள் இவங்க சொன்னதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக பேஸ் வந்து எங்கள் அம்மா மாரியம்மா, ரெண்டாவது அம்மா லீலா அம்மா.
மூணாவது அம்மா எங்கள் வீட்டுக்காரு. இவங்க 3 பேரும் என்னை கோச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஜாலியாக 2 கல்யாணம், இன்னும் 2 கல்யாணம் பண்ணியிருப்பேன். இல்லைன்னா கூட ஒரு 10 அம்மாவை சேர்த்து வச்சிருந்துருப்பேன். இப்போ 2 அம்மா தான் சொன்னேன், 2 அம்மா ஒரு பொண்டாட்டின்னு சொன்னேன்ல. இவங்க எல்லாமே வந்து, ஏய் நீ செய்கிறது சரி கிடையாது, உன் மூஞ்சில் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஏம்மா நீ ஒரு 10 அம்மா வா, ஒரு 20 பொண்டாட்டி வாப்பா அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். இவர்கள் என்னை கண்ணீராலும் காதலாலும் என்னை உங்கள் முன்னால் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதான் ரஞ்சித்து கேட்டானா வந்து யாரை விட்டு கௌரவிக்கலாம் சாரை அப்படிங்கும்போது அது என்னை வளர்த்த தாய் மேடம் அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அதுதான் எங்கள் டீச்சருக்கு நான் கொடுக்குற பெரிய பரிசாக இருக்கும். அதுக்கு மேலே நான் என்ன அவங்களுக்கு என்ன அல்வா வாங்கி கொடுக்க முடியும்? திருநெல்வேலி அல்வா அவங்களும் திங்க முடியாது. என்ன பிறகு அவர் ஆஸ்பத்திரிக்கு வர கூப்பிட்டு போகணும் திருநெல்வேலி அல்வா வாங்கி கொடுத்து. அந்த வகையில் வந்து உங்கள் நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். நடராஜுக்கு நான் பிரியா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சம்மப் பண்ணுவா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவளுடைய ஒரு முழுமையான ஒரு ஃபார்மில் ஒரு ஸ்பீச்சில் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். பேசுவா, டீ குடிங்க சாரும்பா, நானும் நரேந்திரனும் பேசிக்கிட்டு இருப்பேன். திரும்ப போவா, ஒரு சுண்டல் கொண்டாந்து வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போவா. அவருடைய பெயிண்டிங்ஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படித்தான் அவளுக்கும் எனக்குமே பழக்கம். அவருடைய ஒர்க் வைஸ் தான். எத்தனை முறை வேணாலும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நன்றி, நன்றி.